அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக ஓடும்னா date of birth, time of birth, place of birth, அதுலேயும் ரொம்ப முக்கியமாக அந்த டைம் ஆஃப் பர்த்தில் ஒரு சில பேருக்கு பிழை இருக்கும். இது எப்படின்னா ஒரு இரநூறு ஜாதகங்கள் பார்த்தோம்னா ஒரு one fifty to one eighty ஜாதகங்களுக்கு தப்பு இருக்குது. எப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் மாறுது, அதை வச்சு பலனே மாறிடுது. அதனால தான் நிறைய பேருக்கு jathagam பலன் தப்பாக வர்றதுக்கு ரீசன் அதுதான். நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் பார்த்தோம் சார், எந்த பிரயோஜனம் கிடையாது, எல்லாம் தப்பு சார் அப்படின்னு ஒரு குழந்தைக்கு வந்து மார்க் ஷீட் திருத்துற மாதிரி ஆல் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி என்ன அதை பார்க்கணும் அப்படின்னா எக்ஸாக்டாக டைமை திருத்தி தான் நம்ம பார்க்க முடியும். அப்படி நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டேரெக்டாக வந்து நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பெய்ட் கன்சல்டேஷன் மூலிமா நம்ம உங்களுக்கான ஒரு பலன்களை கண்டிப்பாக சொல்லலாம். இன்றைய நாள் ஜனவரி முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் பதினேழாம் திருநாள், திருவோண நட்சத்திரம் காலை ஏழு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. மகர ராசி, பிரதமை திதி வளர்பிறை. அது இன்றைய நாள் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கெல்லாம் வந்து வீட்டில் பெரியவங்க மூலியமாக செலவுகள், பெரியவங்க மூலியமாக சந்தோஷம், பெரியவங்க மூலியமான திருப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா Magaram, ரிஷபம், Kanni இந்த மூன்று ராசிகளுக்கும் இப்படி இருக்கப்படுது. அம்மா அப்பாவுக்காக செலவுகள், அம்மா அப்பாவுக்காக உணவுக்காக செலவுகள், மாத்திரை மருந்துக்கான செலவுகள், வேலைக்கான செலவுகள், இந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா Dhanushu, Simmam, மேஷம். யாருக்கெல்லாம் வந்து பயணங்கள்னால வெற்றி, எடுத்த காரியங்கள் மற்றவங்க மூலியமாக நாம் செயல்படுத்தி கொள்வது, நண்பர்களுடைய துணை பெரிய சந்தோஷத்தை கொடுப்பது, என்ஜாய்மெண்ட் ஜோனில் இருக்கக்கூடிய ராசிகள் எவை அப்படின்னு பார்த்தோன்னா அந்த முதல் ராசி லக்னம் விருச்சிகம், இரண்டாவது Kadagam, மூன்றாவது Meenam.
யாருக்கெல்லாம் இன்றைய நாள் ஹெல்த் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் இருக்கீங்க அப்படின்னு பார்த்தோன்னா Kumbham, Thulam, Mithunam. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக மூன்று பேர் கூட இன்றைய நாள் நீங்கள் பயணம் செய்வீர்கள். மினிமம் ரெண்டு பேரோட ட்ராவல் பண்ணுற மாதிரி வரும். செலவு இருக்கும், அலைச்சல் இருக்கும், ஆனால் கண்டிப்பாக வேலையில் சக்ஸஸ் உண்டு. சிவனை மனசார நினச்சிக்குங்க. ருத்ர ஸ்ரீருத்ரம் படிங்க, நல்ல சக்ஸஸ், நல்ல பெரிய ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அப்பா அம்மாவோட ஜாலியாக ட்ராவல் பண்ணுவீங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் சொந்த ஊருக்கு போய் என்ஜாய் பண்ணக்கூடிய பிராப்தம் அதிகமாக இருக்குது. இல்லைன்னா சொந்த ஊர்லேருந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. உங்கள் இன்ட்யூஷன் பவர் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் குங்கும நிறம். அவசரப்படாமல் இருக்கணும். சில பேருக்கு வந்து வயிறு உபாதைகள் கொடுக்கலாம். சில பேருக்கு நல்ல விஷயம் கேட்டாலும் சரி, கெட்ட விஷயம் கேட்டாலும் சரி, உடனே டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி லைட்டாக மூட் ஸ்விங்ஸ் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக ஜலதோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாயார் அப்பா அம்மாவோட ஹெல்த்தில் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நாள் பிரச்சனை முடியக்கூடிய பிராப்தம் அபாரமாக இருக்குது. நினைத்ததை கண்டிப்பாக நீங்கள் முடுக்கக்கூடிய பிராப்தம் சூப்பராக இருக்குது. கோபம் இல்லாமல் எந்த விஷயத்தை பண்ணாலும் ஈஸியாக முடிஞ்சிடும். கரைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தேடி கதவை தட்டக்கூடிய பிராப்தம் இருக்குது. சூப்பர் நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆவுடையப்பன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகம் விவேகம் ரெண்டும் கலந்து இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ரெண்டு நாள் உங்களோட எண்ணங்கள் வந்து பயங்கரமான ஃபாஸ்ட்டாக வரும். திங்கிங்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும். எந்த விஷயத்தையுமே நம்மளால் பண்ண முடியாது, செய்ய முடியாது, தட்டி போகும், தள்ளி போகுங்கிற கான்செப்டே கிடையாது. முடியும் அப்படிங்கிற எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாட்களில் உங்களால் முடியாதுங்கிற எதுவுமே கிடையாது. பெரிய ஒரு வெற்றியை, இமாலய சாதனையை நீங்கள் புரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி, திருப்தி, லாபம், காதல் எல்லாம் சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி நாட்களில் குழந்தைகளோட ஜாலியாக எங்கே வெளியே போவீங்க. தாயார் பெரியவங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கனால கோவில் குளங்களுக்கு வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமான எல்லாத்துலேயுமே ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பொன்னிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமானதே வீடு, வண்டி, வாசல், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சுப செலவுகள் செய்வீங்க. நான் எல்லாத்தையும் ஒரே ஷாட்டில் சொல்கிறேன், ஏன்னா கிறிஸ்பாக சொல்லணுங்கிறதுனால, இல்லை ஒன்று ஒன்று டீட்டெயில்டாக விரிவாக்கம் பண்ண டைமே இல்லை. அதனால் இந்த நாளில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய அந்த பொருளாதாரம், ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி கரெக்டாக நம்ம பண்ணுங்கிற எண்ணம் இருக்கும், ஆனால் முடிச்சிருவீங்க. அதனால் பெருசாக ஒன்றும் நெகட்டிவ் சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி இல்லை. நல்லபடியாக நிறையா விஷயங்கள் செய்து முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. குழந்தைகள் மேலே கொஞ்சம் அதிகமான, அதாவது அளவு கடந்த பாசத்தை காட்ட வேண்டும்ங்கிறது என்னுடைய கோரிக்கை. யோக நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொதுவாகவே நீங்கள் அந்நியன் ரெமோ அம்பி உள்ளே வந்து எப்பவுமே இருந்துட்டு இருப்பாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் ரெமோ அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். நிறைய பேர் கம்யூனிகேஷனில் பெரிய சக்ஸஸ், எடுத்த காரியங்களில் வெற்றி. திடீர்னு பார்த்தீங்கன்னா மனசு டவுனாக இருக்கிறது, அப்படியே ஃபுல் வாட்டேஜில் பல்ப் எரியற மாதிரி எல்லாமே சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைய நாள் உங்கள் மனசில் என்ன இருக்குங்கிறது தெரியவே தெரியாது. In fact it's basically quotient of infinite amount of emotions that is deposited in your heart அப்படி கூட சொல்லலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியாத மாதிரி இருந்தாலும் என்னோடய அர்த்தம் உங்களுக்கு புரியுதுன்னு சொல்ல நினைக்கலாம். ஏன்னா இருக்கிற எமோஷன் என்னென்னலாம் இருக்கோ எல்லா எமோஷனும் உங்கள் மனசில் வந்து ஒரு அருவி போல் கொட்டும். நல்ல விஷயங்கள் மட்டும் பண்ணுங்கள், கோபப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க, பிரயாணங்கள் செய்யுங்க, ஜாகிரதையாக போயிட்டு வாங்க, அவ்வளோதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்களில் கால பைரவரை இன்றைய நாள் மனசார வணங்கணும். பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். ராசியாண்டு மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் பெரிய ஒரு வர்ணஜாலத்தை காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு நல்ல தனப்பிராப்தம் வரும், நல்ல பண வரவுகள் வரும். தங்கம், வைரம், வஜ்ரம், வைடூரியம், எண்ணெய் சம்பந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவர்களுக்கு யோகத்தை கொடுக்கறது, நிறைய வெற்றியை கொடுக்கும். எதுவாக இருந்தால் நம்மளால் ஒரு கை பார்த்துக்கலாங்கிற எண்ணம் கொடுக்கும். ஸோ பேசிக்கலி இந்த நாள் சந்தோஷங்கிறது ஃபுல் ஃப்ளெஸ்டாக இருக்கும். ஆனால் தாயார் சொல் பேச்சை கேட்டு இந்த நாள் நீங்கள் நடந்தீங்கன்னா நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாரங்கபாணி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூணு விஷயம் நடக்குங்க. சந்தோஷத்தில் அழுகிறது, இல்லைன்னா துக்கத்தில் அழுகிறது, இல்லை பிரயாணம் செய்வது, இல்லை நல்ல செலவு பண்ணுறது. இந்த நாளில் ஏதாவது ரெண்டு நடக்கும். ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி விஷயங்கள் மற்றவங்களுக்காக செய்தாலும் சரி, இந்த நாள் உங்களுக்காக கண்டிப்பாக அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திடீரென்று பிரயாணம், திடீரென்று ஒன்றை வாங்குவது, இந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். சில பேருக்கு ஒரு விதமான சந்தோஷமும் கலந்த ஒரு ஆனந்தம் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அலமேலு மங்க தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவு செலவு செலவு, கண்டிப்பாக வேலை மாறும். கண்டிப்பாக வேலையில் ஒரே என்ன சொல்கிறது, ட்ராவல் ஜாஸ்தியாக இருக்கும். சில பேருக்கு செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக பண்ண முடியுங்கிற தைரியம் பிறக்கும். மிகவும் யோகமான நல்ல நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது வேணான்னு சொன்னாலும் நல்ல பணம் வரும். லாபங்கள் நிறைந்த நாள். சந்தோஷங்கள், திருப்தி, ஆசைகள், அபிலாஷைகள், பேராசைகள் எல்லாமே நிறைவேறும். லாபஸ்தானத்தில் போய் இந்த மாதிரி ஒரு கிரக காம்பினேஷன், சூரியன் சந்திரன் புதன் சேர்ந்துருக்கு. அதில் சூரியன் சந்திரன் ரெண்டுமே சந்திரனுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் காலை வரை இருக்கிறது. அதனால் இந்த நாள் காலைக்குள்ளேயே நிறைய தனப்பிராப்தம், நண்பர்களுக்காக செலவு, மூத்தவங்க மூலியமாக பண வரவு, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ பேசிக்கலி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் திருப்தி, சந்தோஷம் அபாரமாக இருக்கும். பிரயாணம் செய்தால் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.